Hi friends, welcome to K S P Galatta families. ரொம்ப நாள் கழிச்சு வீடியோ போடுறோம். ஸோ இப்போ எங்கே நாங்கள் ரெடி ஆகிட்டு இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா, எங்கள் மாமியார் வீட்டுக்கு போகிறோம். நேற்று தான் எங்கள் அம்மா வீட்டுக்கு போயிட்டு வந்தோம். இன்றைக்கி எங்கள் மாமியார் வீட்டுக்கு போகிறோம். ஸோ அங்கே செம்ம ஜாலியாக இருக்கும், எல்லோரும் இருப்பாங்க. ரொம்ப நாள் கழித்து போகிறோம். அங்கே போயிட்டு வீடியோ போடுறேன். பாய் பாய் சொல்லு.
பாய்.
ஸோ லிஃப்டாண்ட வந்துட்டோம். நானே ஹஸ்பண்டும் மேட்சிங்காக போட்டுக்கிறேன். பையன் மட்டும் வேறு கலர்.
இதுதான் ஹெல்த்துக்கு எவ்வளோ லைட்டாக.
நேற்றுலேருந்து கூப்பிட்டுட்டே இருந்தாங்க எங்கள் நாத்தனார், எங்கள் அக்காவும் அம்மா எல்லோரும் கூப்பிட்டுட்டு இருந்தாங்க. போக முடியல, வண்டி ரிப்பேர் ஆகிடுச்சு. ஸோ அதை ரெடி பண்ணிட்டு போகிறதுக்குள்ளே டைம் ஆயிடுச்சு, அதனால போகல. இவங்க நேற்று வேறு ஆஃபீஸ் வேறு போயிட்டு வந்தாங்க, அதனால போக முடியல.
அதனால போல போயிட்டு வந்தாங்க.
ஸோ இன்றைக்கி தான் போகிறோம்.
அதனால போக முடியல. ஸோ இன்னைக்கு தான் போகணும்.
பாய்.
பாய் பாய் பாய். போயிட்டு வரட்டா மம்மி? பழக்குறேன். எங்க பாடுறேன் ஸ்பீடா பண்ணிட்டு
வீட்டுக்கு வந்துட்டோம்.
இந்த பாருங்க,
அப்புறம் எனக்கு
வந்தோடனே எதுவும் பேசல,
இது கறியா
ஃபீல்டு பறக்க விட்டா என் கூடயே பறக்க பாரு.
சாப்பாடு.
பசங்க காமிக்கு.
பாப்பா என் ஃபீல்டு என் கூட என் கூட வராத வராத.
இது சாப்பாடா? இந்த கறியே சாப்பாடா வச்சுக்கிறேன். இவ்வளோ கறி இருக்குது,
என்கிட்ட ஃபீல்டே இல்லை, ஆனால் வந்துச்சு.
பாதி சாப்பிட்டேன்.
ஸ்பீடா வந்து சைக்கிள் போட்டு
வந்தோடனே பேச இல்லை, சாப்பாடை போட குறைட்டாங்க.
எனக்கு முன்னாடி வர வச்சுட்டாயா
சாப்பிட்டுங்கிற எவ்வளோ கறி பாருங்கண்ணே.
போட்டுட்டா. டக்கு டக்குன்னு எல்லா எல்லாரையும் காலி பண்ணிட்டா ஈஸியாக கடிச்சிடும்.
டேஸ்ட்டும் சூப்பரா இருக்கு.
எல்லாரையும் காலி பண்ண அப்பதான் எனக்கு வரணும்.
நாங்கள் நைட்டு தூங்கிட்ட உடனே பசங்க எல்லாம் விளையாடி இருந்திருக்காங்க போல். எனக்கு எதுவுமே தெரியல. செம்ம ஆட்டம் போட்டிருக்காங்க. பாட்டு போட்டு கோட் படத்தில் இருக்க விஜய் சாங் போட்டு செம்மையாக ஆடி இருக்காங்க. சாங் வந்து மியூட்டில் போட்டேன். பயங்கரமாக டான்ஸ் ஆடிக்கிட்டு நல்லா என்ஜாய் பண்ணியிருந்தாங்க. இந்த வீடியோ எடுத்தது எனக்கு தெரியாது. எங்கள் நாத்தனார் பொண்ணு தான் எடுத்திருக்கா. அதுக்கப்புறம் காலையில் தான் காட்டினான். செமையாக ஜாலியாக என்ஜாய் பண்ணியிருக்காங்க. பசங்க கூட இருந்தால் போதும், நல்லா ஆட்டம் போடுவாங்க. எல்லாம் ஒன்றா அங்கே பாருங்க, ஜாலியாக டான்ஸ் ஆடிட்டு ரொம்ப நேரம் டான்ஸ் ஆடிட்டு இருக்கானுங்க போல. கொஞ்சத்தில் ஸ்டாப் பண்ண காணோம். வீடியோ ரொம்ப லென்த்தாக இருந்தது. அதையே நான் கா இவங்க டான்ஸ் ஆடுற வீடியோ தான் பெருசாக இருந்தது. அதையே பாதி பாதி தான் போட்டிருக்கேன். நல்லா ஜாலியாக விளையாடிட்டு செம்மையாக என்ஜாய் பண்ணியிருக்காங்க. நல்லா விளையாடிட்டே இருக்கானுங்க, திடீர்னு சண்டை போட்டுக்கிறானுங்க.
என்ன பண்ண?
Hello friends, good morning. நேற்று ஈவினிங் வந்தோமா, நேற்று நைட்டு வந்தோம் வீட்டுக்கு. வந்தோடனே சாப்பாடெல்லாம் காமிச்சல, வந்தோடனே சாப்பிட வச்சிட்டாங்க. சாப்பிட்டு படுத்தது தான். எப்போ தூ சாப்பிட்ட உடனே தூங்கிட்டோம். நானும் இவரும் தூங்கிட்டோம். என் பையன் மட்டும் தூங்கலை. ரெண்டு பேரும் நேற்று நைட்டு எட்டு மணி ஏழு மணி இருக்குமாடா?
எட்டு மணி ஏழு மணி ஏழரை மணி
வந்து அரை ஹவர்ல நீங்க தூங்கிட்டீங்க சாப்பிட்டு.
வீட்டுக்கு வந்து ஆஃப் அன் ஹவர்ல தூங்கிட்டோம். தூங்கி இப்போதான் எழுந்துக்கணும்.
சாப்பிட்டு
இப்போ டைம் வந்து டென் டுவெண்ட்டி த்ரீ, பத்து இருபத்தி மூணு,
எல்லாம்
இருபத்தி மூணு.
பத்து இருபத்தி மூணு. நல்லா சாப்பிட்டு தூங்கணும், அவ்வளோதான். செம்ம தூக்கம். இப்போதான் எழுந்து உக்காந்து டீ குடிச்சிட்டு பொங்கல் வாங்கி சாப்பிட்டு உக்காந்துட்டு இருக்கோம். இப்போதான் இவர் இன்னும் தூங்கிட்டு இருக்காரு.
ஏய் ஒன்னா கேட்டது இன்னும் தூங்குற.
நைட் லேட்டாக தூங்கினார் போல, இன்னும் எழுந்துக்கல. நாங்கள் இப்போதான் எழுந்து டீ குடிச்சிட்டு உக்காந்துட்டு இருக்கோம். நிறைய வீடியோஸ் எடுக்கலாம்னு நினச்சிட்டு இருந்தோம். பட் நல்லா தூங்கிட்டதுனால வீடியோ எதுவுமே எடுக்க முடியல.
அவங்க ஆல் இந்தியா ஃபேம், அதோட பேச கஷ்டம்.
சிலம்பத்தை சிலம்பத்துடைய மாஸ்டர் இவங்க. ஆஹ் அதுக்கு ஃபேஸை காட்டி எங்க நாத்தனார் பொண்ணு, எங்க ஹஸ்பண்டோடைய அக்கா பொண்ணு. சி ஃபேஸை காட்டு. அவங்க வாங்கின மெடல்ஸ் பாருங்க, டிராஃபி, நிறைய மெடல்ஸ்.
இதுல மேக்கப்
இருங்க காட்டுறேன். சிலம்பம் சிலம்பத்துல மாஸ்டர்ல
சிலம்பத்துல கோச்.
கோச், சாரி. பாருங்க எவ்வளோ டிராஃபி. எல்லாம் சிலம்பமா, எல்லாமே சிலம்பத்துல வாங்கினதுதான்.
ரெண்டு பேரும் ஒன்னா மனையில உட்காருங்க.
மேல அங்க பாருங்க மெடல்ஸ், world record medals,
அதெல்லாம் வேர்ல்டு ரெக்கார்ட் பண்ணது, school medals, தனியாக வெளியில medals.
First medal, second medal, third medal, அந்த லாஸ்ட் மூணு வந்து வேர்ல்ட் ரெக்கார்ட் மெடல்.
இவ்வளோ மெடல்ஸ், எவ்வளோ ட்ராஃபி எல்லாம். எங்க அம்மா வந்து டிவி பார்த்துட்டு இருக்காங்க. அதை பாருங்க, டிவி பார்த்து. அவங்க தான் எங்க மாமியார். மாமியார் இல்லை, அம்மா. டிவி பார்த்துட்டு இருக்காங்க. டிவி இங்க இருக்கு.
அப்புறம் மத்தியானம் லன்ச் டைம் ஆகிடுச்சு. எங்கள் நாத்தனார் பிரியாணி ஆர்டர் பண்ணி அனுப்புனாங்க. ஸோ சீரக சம்பா ரைஸில் பண்ண பிரியாணி செம்ம டேஸ்ட்டு, வேறு லெவலில் இருந்தது. எல்லாம் கும்பலாக உட்காந்து சாப்பிட்டுட்டு இருந்தோம். இதுதான் ஒரு ஹாப்பினஸ் எல்லோருக்குமே. ஒரு கும்பலாக சந்தோஷமாக இருக்கணும்னு ஆசைப்பட்டா இப்படி தான் இருக்கணும். அவ்வளோ சூப்பராக இருந்தது பிரியாணி. வந்து எல்லாம் கும்பலாக உட்காந்து சாப்பிடவும் ரொம்ப சந்தோஷமாகவும் இருந்தது. சாப்பாடும் ரொம்ப டேஸ்ட்டாக இருந்தது. எல்லாம் சாப்பிட்டு உட்காந்துட்டு இருந்தோம். லெக் பீஸ்லாம் பயங்கரமாக இருந்தது.
லெக் பீஸ்
எல்லா பிரியாணிலையும் பீஸ் பயங்கரமாக இருந்தது. நிறைய பீஸ் போட்டிருந்தாங்க. லெக் பீஸ் வித்து அப்புறம் இன்னொரு எக்ஸ்ட்ரா பீஸு நிறைய போட்டிருந்தாங்க. நல்லா சாப்பிட்டு நேற்றும் செம்ம சாப்பாடு, இன்றைக்கும் செம்ம சாப்பாடு.
ம் பண்ணு.
என் பையன் க்யூட்டாக ரியாக்ஷன் கொடுத்துட்டு இருக்கான்.
வேற
நான் ரியாக்ஷன் கொடுக்க போகிறேன் அப்படின்ட்டு போஸ்ட் கொடுக்க போகிறேன், என்னை வீடியோ எடுன்னு சொல்லிட்டு இருந்தான்.
கண்ணத்தை கை வச்சுக்கோ, ரெண்டு கையும்.
அதனால் அவனையும் வீடியோ எடுத்துகிட்டு இருந்தோம்.
இது கொடுப்பியா? இது கேமரால காமி.
ரொம்ப ஹார்ட், அவ ஹார்ட் அந்த சிம்பிள்.
டேய்
சரி விடு. ஏய் கோவப்படாதீங்களா.
இங்க பாருங்க இந்த குட்டி வாண்டி எப்படி கோவப்படுத்துதுன்னு.
அவன் காரை தொட்டுட்டான்னு சொல்லிட்டு அவனை அடிக்கிறதுக்கு எப்படி ஓடுறான் பாருங்க. பிரியா தூக்கிட்டா, அவளை தூக்கி வச்சிட்டு இருக்கா. அப்பவும் அடிக்கிறதுக்கு எப்படி போறான் பாருங்க. அவன் காரை தொட்டுட்டானோ, அவன் திங்ஸை யாருமே தொடக்கூடாதான். லைட்டாக எடுத்து விளையாடினதுக்கு அவன் அப்படி அடிக்க வரான்.
அவன் காரை எடுத்துட்டான்னு அவனை அடிச்சாகணும்னு ஓடுறான்.
அங்கே பாருங்களேன், அந்த அம்மா துண்டுன்னு எப்படி வாண்டு பண்ணுது பாருங்க.
நீ வா.
கிங்ஸை விட சின்னவன் இவன், கிங்ஸை விட சின்ன பையன். ஆனால் எப்படி வாண்டு அடங்கவே மாட்டேங்குது.
பாருங்க அவன் காரை தொடுறான், அவன் எப்படி கத்த போறான் பாருங்க.
செம்மையாக கத்.
இருடி
நீ ஏன்டி அவளை போய் சொல்ற?
இருங்க, கார்
நீ வந்துரு கிங்ஸ். வா, நம்ம லேப்டாப்ல ஜிடி விளையாடலாம் வா.
வழி விடுறி.
என்னடா? வா.
செமையா இருக்கும் எங்க ஊர். அந்த மரம் இருக்குல்ல, அந்த மரத்தாண்ட இருக்க வீடு வந்து எங்க பெரிய மாமா வீடு. இது வந்து எங்க மாமியார் வீடு. இது வந்து எங்க சின்ன மாமா வீடு. இருங்க காட்டு. இது எங்க சின்ன மாமா வீடு. ஃபர்ஸ்ட் நாங்கள் இங்கே தான் வீடு இருந்தோம். கல்யாணம் ஆன புதுசுல இந்த வீட்டில் தான் இருந்தோம். அப்புறம் காலி பண்ணிட்டோம்.
என்னடி வெளியே வந்துட்டான்?
இதுவும் எங்கள் சின்ன மாமா வீடு தான். அந்த மரத்தாண்ட இருக்கிறது எங்கள் பெரிய மாமா வீடு. இது எங்கள் மாமியார் வீடு. இந்த வீட்டுக்கு கீழே எங்கள் இன்னொரு மாமா. இது அந்த ஓடு போட்டிருக்கலாம், அது எங்கள் இன்னொரு சின்ன மாமா வீடு. எல்லாம் ஒரே இடத்துல தான் இருக்காங்க. நாங்கள் மட்டும்தான் தனியாக இருக்கோம். எல்லா வீடும் பக்கத்து பக்கத்துலேயே இருக்கும். வீட்டுக்கு கிளம்பிட்டோம். இன்னைக்கு ஒரு நா- ஒரு நாள் செம்ம என்ஜாய்மெண்ட்டாக இருந்தது. வீட்டுக்கு கிளம்பி
ஒரு பைத்தியங்க வாய் முடியுங்களா? சரியா பட்டுங்க. ஆ.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அவ்வளோதான். இப்போ வீட்டுக்கு வந்துட்டோம். வீட்டுக்கு வர வழியில் பார்த்தீங்கன்னா அங்கே இருந்து கிளம்பவே மனசில் அங்கேயே இருக்கணும் போலயே இருக்குது. ஆனால் வீட்டுக்கு வரணுமேன்ட்டு வந்துட்டோம் நாங்கள். என் பையன் செம்ம அழ, நான் இங்கேயே இருக்கேன், எனக்கு இங்கே தான் பிடிச்சிருக்கு அப்படின்ட்டு ரொம்ப ரகலை பண்ணிட்டான். வரவே இல்லை கொஞ்சத்தில், ரொம்ப கெஞ்சுறான். சரின்னு சொல்லிட்டு எப்படியோ சமாதானப்படுத்தி கூட்டிகிட்டு வந்துட்டோம். ஏன்னா எங்கள் ஹஸ்பண்டுடைய அவங்க அண்ணன் பையன்லாம் இருக்காங்க, அவங்க கூட விளையாடிட்டு ஜாலியாக இருந்தான். செம்ம ஜாலியாக விளையாடிட்டு இருந்தான். அதனால அவருக்கு அங்கேருந்து வரவே மனசு இல்லை.
அதனால என்ன பண்ணோம், சரி எப்படியோ சமாதானப்படி படுத்தி கூட்டின்னு வந்துட்டோம். அதுக்கப்புறம் எங்கள் நாத்தனார், எங்கள் ஹஸ்பண்டுடைய அக்கா வந்து வர வழியில ஃப்ரூட் ஷாப் தான் வச்சுருக்காங்க. ஸோ அவங்கள பார்த்துட்டு அவங்க ஃபோன் பண்ணி வர சொன்னாங்க. அவங்கள பார்த்துட்டு அப்படியே வரலான்ட்டு அவங்க பார்க்க போனோம். பார்க்க போயிட்டு கொஞ்ச நேரம் பேசிகிட்டு இருந்தாங்க. ரொம்ப நேரமாக பேசிட்டு அதுக்கப்புறம் தான் வீட்டுக்கு வந்தோம். பாருங்க, அவங்க ஃப்ரூட் ஷாப் வச்சுருக்காங்களே, அதனால ஆப்பிள், ஃப்ரெஷ்ஷான ஆப்பிள் எல்லாமே நல்லா முடிச்சு போட்டிருக்காங்க. அவங்க ஃப்ரூட் ஷாப் தான் வச்சுருக்காங்க. ஸோ அதனால இதுவே ரெண்டரை கிலோ இருக்கும்னு நினைக்கிறேன். ரெண்டு கிலோவா மூணு கிலோவா தெரியல, அவ்வளோ ஆப்பிள் இருக்குது. பெரிய ஆப்பிள், சின்ன சின்ன ஆப்பிள் இதெல்லாம் கொடுத்து அனுப்புனாங்க. இது மட்டும் இல்லை, இன்னும் இருக்குது பாருங்க. இது ஒரு கவர். இது எங்கள் மாமியார் வீட்டில இருந்து கிளம்ப சொல்ல அவங்க கொடுத்தது. இங்கே பாருங்க, எவ்வளோ பெரிய சொரக்காய். எங்கள் நாத்தனார் தான் வாங்கி கொடுத்தாங்க. இந்த ஆப்பிள், சொரக்காய், அப்புறம் கீரை. பக்கத்துலேயே கீரை கீரை கடை இருந்ததா, அங்கே கீரை வாங்கி கொடுத்தாங்க. வேண்டாம் வேண்டாம்னு சொன்னா கேட்கவே இல்லை. சண்டை போட்டு எப்படியோ வாங்கி கொடுத்தாங்க. வாங்கிதான் ஆகணும்னு சொல்லிட்டு கீரை, சொரக்காய் எனக்கு சமைக்கவே தெரியாது, நான் ஃபோனில் சொல்கிறேன் நீ எப்படி சமைக்கணும்ன்ட்டு அப்படின்னு சொல்லி வாங்கி கொடுத்து அனுப்பிச்சாங்க. அதுக்கப்புறம் இதில் வந்து வெண்டைக்காய், இஞ்சி, பச்சை மிளகா அதெல்லாம் எங்கள் மாமியார் கொடுத்து அனுப்பிட்டாங்க வீட்டில இருந்து. இதில் வந்து ப்ரொக்கோலி, கோவக்காய் அதெல்லாம் எங்கள் மாமியார் கொடுத்தாங்க. அதுக்கப்புறம் இது வேற வாஷிங் பவுடர். அப்புறம் என் பையனுக்கு ஜூஸு, அவரை பேக்கரி கூட்டின்னு போயிட்டு அங்கே ஸ்நாக்ஸு, நிறைய ஜூஸ், அவருக்கு பிடிச்ச ரோஸ் மில்க்கு, மாசா எல்லாமே வாங்கி கொடுத்து அனுப்புனாங்க. இப்போ தான் வீட்டுக்கே வந்தோம். டைம் வந்து டென் டுவெண்ட்டி ஃபோர் ஆகுது, பத்து இருபத்தி நாலு. ஒரு பத்து மணிக்கு வந்திருக்கும். அவ்வளோதான். இவ்வளோத்தையும் வாங்கி கொடுத்து அனுப்புனாங்க. வேண்டாம் வேண்டாம்னு சொன்னால் கூட கேட்கல, வாங்கி கொடுத்து அனுப்பிட்டாங்க. எப்படியோ வீட்டுக்கு வந்து ரீச் ஆகிட்டோம். அங்கே ரொம்ப ஜாலியாக இருந்தது. எப்பயுமே எங்கள் மாமியார் வீட்டுக்கு போனோன்னா எங்களுக்கு ஜாலியாக தான் இருக்கும். ஏன்னா அங்கே போனால் ரொம்ப ஜாலியாக இருக்கும் எல்லாரும். ஏன்னா அவங்க அண்ணங்க எல்லாருமே, எங்கள் ஹஸ்பண்டுடைய அண்ணனுங்க அண்ணிங்க எல்லாருமே பக்கத்து பக்கத்துலேயே வீடு இருக்கிறதுனால எல்லாம் ஒன்றா ஜாலியாக இருப்போம். அதனால எப்பயுமே அங்கே போவோன்னா எனக்கு ரொம்ப பிடிக்கும். இப்போ நாங்கள் தான் அவங்க நிறைய செலவு வச்சுட்டு வேறு வந்துட்டோம். அங்கே போனதில் ரொம்ப ஹாப்பியாக இருந்தது. ஏன்னா ரொம்ப நாள் கழிச்சு நான் எங்கள் மாமியார் பார்த்தேன். அவங்க மாமியார்னா மாமியார் இல்லை, எனக்கு அம்மா மாதிரி. எங்கள் எங்கள் அம்மா மாதிரி என்னை பார்த்துப்பாங்க. ஏன்னா எனக்கும் அவங்களுக்கும் எப்பவுமே சண்டை வ சண்டையே வராது.
எப்படி சொல்கிறது, அவங்க பொண்ணை விட என்னை ரொம்ப கேர் பண்ணி பார்த்துப்பாங்க. அந்த அளவுக்கு அவங்களுக்கு என் மேலே பாசம். ஏன்னு கேட்டிங்கன்னா நான் அவங்கக்கிட்ட இது வரைக்கும் சண்டையே போட்டது கிடையாது. எனக்கு காலையில் ஃபஸ்ட்டு நான் அங்கே இருக்கும்போது காலையிலேயே எழுந்து டீ கொடுத்துருவாங்க, காலையில் டிஃபன் பண்ணி கொடுத்துருவாங்க, மத்தியானம் லன்ச் பண்ணி கொடுத்துருவாங்க, மறுபடியும் நைட்டு டின்னருக்கு எல்லாரும் பண்ணுறது தானே. எனக்கு எங்கள் மாமியார் ரொம்ப ஸ்பெஷலாக பண்ணுவாங்க. எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும் அவங்கள. ரொம்ப வயசானவங்க தான், என் மேலே ரொம்ப பாசமாக இருப்பாங்க. சும்மா வீடியோக்காகலாம் நான் சொல்லலை, உண்மையாகவே என் மேலே அவ்வளோ அஃபெக்டிவாக இருப்பாங்க. என் மேலே ரொம்ப கேர் எடுத்துப்பாங்க. அவங்களுக்கு என் மேலே ஒரு தனி கேர். எனக்கும் என் ஹஸ்பண்டுக்கும் அந்த இடத்துல ஒரு நல்ல மதிப்பு இருக்குது. ஏன்னா நாங்கள் யார்கிட்டயும் சண்டையும் போட்டுக்க மாட்டோம், எந்த பிரச்சனைக்கும் போக மாட்டோம், வர மாட்டோம். அதனால் அந்த எங்கள் மாமியார் வீட்டிலலாம் எங்களுக்குன்னு ஒரு தனி ரெஸ்பெக்ட் இருக்குது. அதுக்கப்புறம் நாங்கள் ஈவினிங்காக கிளம்பி வந்துட்டோம். வர வழியில தான் எங்கள் நாத்தனார் பார்த்துட்டு இவ்வளோத்தையும் வாங்கிட்டு வந்துட்டோம். ரொம்ப மனசுக்கு நிம்மதி, ரொம்ப மனசுக்கு நிம்மதியாக இருக்குது. பார்க்காம ரொம்ப நாள் ஆயிடுச்சு. இவருக்கு இவருக்கு வேற ரெண்டு மாதம் ஆக்சிடென்ட் ஆகி வீட்லேயே இருந்தாரா. ஸோ அதை நாங்கள் வீட்டில் யார்கிட்டயும் சொல்லலை, எங்கள் மாமியார் வீட்டில் யார்கிட்டயும் சொல்லவே இல்லை. இப்போ தான் அவங்கக்கிட்ட சொன்னதுனால ரொம்ப பயந்துட்டாங்க. ஸோ அதனால தான் போய் பார்த்தோம். அவங்க பார்க்கணுன்னு ரொம்ப பயந்துட்டே இருந்தாங்க, என்னாச்சு ஏதாச்சுன்னு. ஸோ அதனால தான் போய் பார்த்துட்டு வந்தோம். நாங்கள் ஆக்சிடென்ட் ஆனது ஏன் சொல்லலைன்னா ரொம்ப பயப்படுவாங்க. ஏன்னா வீட்டில் கடைசி பையன் வேறு, அதனால அவங்க அவர் மேலே ரொம்ப பாசமாக இருப்பாங்க, ரொம்ப ரொம்ப பாசமாக அவர் மேலே இருப்பாங்க. அதனால பயந்துட்டாங்க. ஸோ அதனால தான் நாங்கள் உடனே போய் அவங்கள பார்த்துட்டு ஒன்றும் ஆகலைன்னு காமிச்சிட்டு வந்தோம் அவருக்கு. ஏன்னா யாருன்னா ஒருத்தர்கிட்ட சொன்னாலும் எங்கள் மாமியார் கிட்ட சொல்லிடுவாங்க. அவங்க அண்ணனுக்கு, எங்கள் ஹஸ்பண்டோடைய அண்ணனுக்கு அண்ணனுக்கோ இல்லை அக்காவுக்கோ யாருக்குன்னா தெரிஞ்சால் கூட எங்கள் மாமியார் கிட்ட சொல்லிடுவாங்க. அதனால அவங்க பயந்து பயப்படுவாங்க ரொம்ப. உடனே பார்க்க வரேன்னு சொல்லுவாங்க. ஏன்னா அவங்களுக்கு ரொம்ப மூச்சு வாங்கும், வயசானவங்கல்ல, அதனால மூச்சு வாங்கும். அதனால நாங்கள் வரப்போகிறாங்கன்னு சொல்லிட்டு நாங்கள் சொல்லவே இல்லை. அதுக்கப்புறம் இப்போ தான் சரியாயிட்ட போய் சொன்னோம். இப்போ பார்த்துட்டு கொஞ்சம் நிம்மதியாக இருந்தாங்க.
சாப்பாடு எல்லாமே செஞ்சிட்டியா?
அதுக்கப்புறம் அவங்கள பார்த்ததுக்கு அப்புறம் தான் அவங்க அவர் காலை பார்த்ததுக்கு அப்புறம் தான் நிம்மதியானாங்க. ரெண்டு மாசமும் நாங்கள் சொல்லாமல் சொல்லாமல் இருந்துட்டு இப்போ சரியான கால் சரியானதுக்கு அப்புறம் தான் நாங்கள் எங்கள் மாமியார் வீட்டுக்கே போனோம். அதுக்கப்புறம் தான் அவங்க நிம்மதியானாங்க. ஸோ அந்த டூ டேஸும் நாங்கள் ரொம்ப ஜாலியாக இருந்தோம். நாங்கள் போன உடனே எங்களை கட்டிலில் எங்களை தான் கட்டிலில் விட்டுருவாங்க. ஸோ அவங்க கீழே தான் படுத்துப்பாங்க. எங்களுக்கு போன உடனே அவ்வளோ மரியாதையாக பார்த்துப்பாங்க, ரொம்ப ரெஸ்பெக்ட் நம்மளுக்கு கொடுப்பாங்க, அவ்வளோ ரெஸ்பெக்ட் கொடுப்பாங்க. அவங்க கீழே படுத்துப்பாங்க, வயசானவங்க தான், அவங்களுக்கு கட்டில் மேலே படுத்துக்க சொன்னால் படுக்கவே மாட்டாங்க, எங்களை தான் படுக்க வைப்பாங்க. பசங்களும் கீழே தான் படுத்துப்பாங்க. எங்கள் நாத்தனார் பசங்க, பையன் ஒன்று பொண்ணு ஒன்று. எங்களுக்கு அவ்வளோ மரியாதை கொடுப்பாங்க.
எஸ்
இவங்க கடைக்கு போயிட்டு இப்போ தான் வந்தாங்க, இப்போ தான் வீட்டுக்கு வந்தோம்.
எஸ்
ஸோ அதனால இப்போ சமைக்க லேட் ஆகிடும்ன்ட்டு சாப்பாடு வாங்கிட்டு வர போனாங்க, வாங்கிட்டு வந்துட்டோம்.
எஸ்மா எஸ்ங்க.
லேஸ் இது உள்ள இருக்கு, நான் கொஞ்சம் சாப்பிட்டேன்டா, ஒரு ரெண்டே ரெண்டு தான் சாப்பிட்டேன்.
ஏன் கடை இருக்கா?
ஐயோ.
சரி சரி, சாரி சாரி, வேற வாங்கி தரேன். வீடியோ போதும், அமைதி அமைதியாரு.
வேற வாங்கி தரேன்டா, வாங்கி தரேன்டா, வாங்கி தரேன்டா.
சரி அமைதியாரு, வீடியோ போதும்.
டேய் நிறைய வாங்கிக்கலாம்டா, எவ்வளோன்னு வாங்கிக்கலாம்.
அவன் லேசு சாப்பிட்டேன்னு அழுகுறான். சரி சரி, நான் வேற வாங்கி தரேன். ஸோ அவ்வளோதான். இவங்களும் சாப்பாடு வாங்கிட்டு வந்துட்டாங்க. அவ்வளோதான் அவ்வளோதான். இதோட இந்த வீடியோ முடிச்சுக்கலாம். இதுக்கப்புறம் எப்போ அங்கே போகிறோமோ அப்போ வீடியோ போடலாம்.
எங்களுக்கு அங்கேருந்து வந்தது ரொம்ப வருத்தமாகவே இருக்கு.
ஆய் மக்களே, இன்னைக்கு
ம் அங்கேருந்து வரவும் மனசு இல்லை. அங்கே இரு இவர் வேலைக்கு போனதுனால தான் அந்த ஒரு காரணத்துக்காக வந்துட்டோம்.
நம்மளும் ஜாலியா விளையாடிருந்தோம் மக்களே.
பாப்பாவும் ஆ நீ சொல்லு,
நானும் ஜாலியா விளையாடு. அதுக்கப்புறம் கிளம்பிட்டு வீட்டுக்கு வந்துட்டோம்.
இவன் லவ்வர் யாருன்னு கேளுங்க. அதுவும்
உன் லவ்வர் யாருடா?
அஜி.
இவங்க அண்ணன் அண்ணன் பையன் அவன் தான் இவன் லவ்வரை. யாருடா கல்யாணம் பண்ணிக்க போற?
அஜி ஏமாட்டியும் கல்யாணம் பண்ணிக்க போறேன்.
அவன் கூட ரொம்ப மிங்கிள் ஆயிட்டான். அதனால வண்டியில சொல்லிட்டே வரான், அஜியை தான் நான் லவ் பண்ண போறேன், ஏன் கல்யாணம் பண்ணிக்க போறேன்னு மாத்தி மாத்தி சொல்லிட்டே வந்தாரு. ரொம்ப ஜாலியா இருந்தான் இவனும். இவன் ஆக்சுவலி வெளியே போய் பசங்க கூட எல்லாம் விளையாட மாட்டான், வீட்டுக்குள்ளேயே தான் இருப்பான். வெளியே போய் விளையாடுனாலும் விளையாட மாட்டான்.
கரெக்டாக உட்காந்துடா.
நம்ம க்ளோஸ் ரிலேஷன் யாருன்னா இருந்தா அவங்க கூட மட்டும்தான் விளையாடுவான். ஸோ அதனால இன்னைக்கு அவங்க அவருடைய எங்க அண்ணன் பசங்களெல்லாம் பார்த்ததுனால அவங்க கூட ஜாலியாக விளையாடிட்டு ரொம்ப ஹாப்பியா இருந்தார். இவன் விளையாடுறத பக்கம் எங்களுக்கு இவருக்கு தான் ரொம்ப சந்தோஷமா இருந்தது. இன்சு நைட்ல அவ்வளோ ஜாலியாக விளையாடிட்டு இருந்தா, சிரிச்சிட்டு இருந்தான் அப்படின்ட்டு சொல்லிட்டே இருந்தார். நான் நல்லா தூங்கிட்டேன், என்ன நடந்ததே தெரில.
நேற்று நைட்டு நேற்று நைட்டு ஃபுல்லாக செம்ம சவுண்டு. விடிய விடிய விளையாடி இருந்தானுங்க இந்த பசங்க.
ம்
விளையாட்டு நைட்டு தூங்கிட்டு காலைல எத்தனை ரெண்டு மணிக்கு என்னமோ இருந்தார்.
ம்
இன்னைக்கு காலைல ரெண்டு மணிக்கு இருந்தார்.
ஐயோ பசிக்குது பசிக்குது.
ஓகே, இவர் வேற பசிக்கு நான் சாப்பாடு விட்டணும்.
<laughs>
இதோட இந்த வீடியோ முடிச்சுக்கிறேன். இனிமேல் ரெகுலராக வீடியோஸ் வரும். எங்கள் வீடியோவை தொடர்ந்து பாருங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. பாய்.
பாய்
மெயினாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்ண சொல்றா.
சப்ஸ்கிரைப் லைக்கும் பெல்லுக்கான ஆல்னு போட்டுங்க. Bye bye
Bye bye.
<laughs> bye bye.
bye bye. போயிட்டு வரட்டா? நான் நாளைக்கு.